Vijay அவருடைய ரோல்ஸ் ராய்ஸ் காரை விற்க போறாரு அப்படிங்கிற தகவல் சமூக வலைத்தளத்துல ரொம்பவே தீ மாதிரி பரவிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏங்க நல்லா தானே இருந்தது, ஏன் விற்கிறாரு, எதுக்கு விற்கிறாரு, அதை யார் வாங்க போறாங்க அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல இன்னைக்கு இந்த கார் தான் ரொம்பவே பரபரப்பான டாபிக்கா பேசப்பட்டுட்டு இருக்கு. தமிழ் சினிமாவில் ரோல்ஸ் ராய்ஸ் காரை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இயக்குனர் சங்கர், விஜய், தனுஷ், AR Rahman இப்படின்னு வெகு சிலர் மட்டும்தான் இந்த காரை வச்சிருக்கிறாங்க. இந்த காருடைய மதிப்பு கிட்டத்தட்ட 3.5 கோடி ரூபாய் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்க்கும்போது மேக்சிமம் 200 to 250 kilometre வரைக்கும் இந்த கார் வந்து ஸ்பீட் எடுக்கும். அதே போல இந்த கார் லிட்டருக்கு 5 to 8 kilometre வரைக்கும் மைலேஜ் கொடுக்கக்கூடியது அப்படின்னு. ஸோ இந்த கார் விஜய்க்கு ரொம்பவே ஸ்பெஷலானது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கார்ல தான் ஆனா அவருக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து ஃபைன் அந்த கார் தான் வந்து வாங்கி கொடுத்தது. அது மாதிரி இந்த காரோட நடிகர் விஜய்க்கு நிறைய கனெக்ட் இருக்கு, பர்சனல் கனெக்ட் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மித்த காரெல்லாம் டிரைவர்ஸ் வச்சு ரன் பண்ணாலும் கூட இந்த ரோல்ஸ் ராய்ஸ் காரை நம்மளே நிறைய இடங்கள்ல பார்த்திருப்போம். இந்த காரை ஸ்பெசிஃபிக்கா விஜய் மட்டும் தான் ஓட்டிட்டு போவாரு. இதை மோஸ்ட்லி யாருக்கும் கொடுக்க மாட்டாரு. பீஸ்ட் படம் வந்த புதுசுல நெல்சன் அப்புறம் அந்த படக்குழுவில் கொஞ்சம் பேர் சேர்ந்து நடிகர் விஜய் கார் ஓட்டிட்டு போக அவங்க எல்லாரும் ஜாலியா ஒரு ரைட் போன வீடியோ சோசியல் மீடியால ரொம்பவே வைரலா போச்சு. ஸோ அப்போ அந்த காரை விஜய் அவ்வளவு ஜாலியா அழகா பொறுமையா ஓட்டிட்டு போயிட்டு இருப்பாரு. அந்த வீடியோ இப்ப வரைக்கும் சோசியல் மீடியால நம்மளால பார்க்க முடியும். அந்த காரை தான் விற்கலாம் அப்படின்னு இப்போ விஜய் முடிவெடுத்திருக்கிறதா சில தகவல்கள் வெளிவந்திருக்கு. எம்பைரி ஆட்டோ பிரீமியம் கார் டீலர்ஷிப்ல இந்த காரினுடைய எல்லா ஆங்கிள் இருந்தும் இந்த காரை போட்டோ எடுத்திருக்கிறாங்க. இந்த கார் வாங்கி கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கும் மேல ஆச்சு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா கார் இன்னமுமே அவ்வளவு புதுசா அவ்வளவு அழகா மெயின்டைன் பண்ணப்பட்டு இருக்கு. இப்போ இந்த காரோட விலை வந்து 2.5 கோடி ரூபாய், கிட்டத்தட்ட 2.6 க்ரோஸா இந்த காரோட விலை இப்போ அந்த வெப்சைட்ல போடப்பட்டிருக்கு. ஸோ இந்த செய்தி வெளியானதுல இருந்து இதை யார் வாங்க போறா அப்படின்ற ஒரு கியூரியாசிட்டியும் விஜய் ரசிகர்கள் மத்தியில ரொம்பவே அதிகமாயிருக்கு. அது மட்டும் இல்லாம 10 வருஷம் ஆயிருந்தாலும் இன்னமும் அந்த கார் நல்ல கண்டிஷன்ல இருக்கு, ஃபுல்லா சர்வீஸ் பண்ணி நல்லா இருக்கு அப்படிங்கிறது தான் எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. ஏன் இந்த காரை திடீர்னு விற்கிறாரு அப்படின்னா வேற எதுவும் கார் அப்கிரேட் ஆயிருக்கு அதை வாங்க போறாரா, இல்ல அரசியலுக்கு வருவதற்காக இந்த மாதிரி கொஞ்சம் காஸ்ட்லியான கார்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறாரா அப்படிங்கிற மாதிரி பல்வேறு தகவல்கள் சமூக வலைதளங்கள்ல பேசப்பட்டு இருக்கு. அதே போல விஜய் ஓட்டுன இந்த காரை அதே கண்டிஷனோட நல்ல விலைக்கு கிடைக்கிற இந்த காரை யார் வாங்க போறா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இப்படி இருக்கு.